ஒரு ஊரில் ஆன்மீகவாதி நாத்திகவாதி ரெண்டு பேரும் ஒரு 25 வயசில் நண்பர்கள். இந்த ஆன்மீகவாதி நாத்திகவாதி இருவரும் நட்பாக இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது ஆன்மீகவாதி சொல்கிறான், டேய் இன்னைக்கு வா, ஏகாதசி, பெருமாள் கோயிலுக்கு போகணும், பெருமாளை நமஸ்கரிக்கணும், தீபம் ஏற்றணும், அங்கப்பிரதட்சணம் பண்ணணும், வாடான்னு கூப்பிடுறான். இந்த நாத்திகவாதி, ஏண்டா என்னை பற்றி தெரியாதா, கடவுளெல்லாம் இல்லைடா, ஏன்டா கல்லை போய் கும்பிட்ற, எதுக்காக நீ போய் கும்பிட்ற, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாதடா அப்படின்னு சொல்கிறான். இவன், டேய் நீ பூர்வ ஜென்மத்திலே எப்படியோ உன்னைக்கும் நான் நண்பர்களாக இருந்துட்டோம், இப்போ இது வரைக்கும் இருக்கிறோம், வா கோயிலுக்கு வான்னு கூப்பிட்றேன், நீ வா, வர வேண்டிய என்னோட கடமை அப்படின்னு ஆன்மீகவாதி சொல்கிறான். அதுக்கு நாத்திகவாதி, நான் வர்றேன், ஆனால் கோயிலுக்குள்ளே வரமாட்டேன், தீபம் ஏற்ற மாட்டேன், எதுவும் செய்ய வெளியே நின்றுக்கிறேன், நீ வேணா போய் கும்பிட்டுட்டு வா, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அந்த கோபுர வாசலுக்கு வெளியே, காம்பவுண்டுக்கு வெளியே நாத்திகவாதி நின்றுக்கிட்டான். இந்த ஆன்மீகவாதி உள்ளே போனால் பெருமாளை தரிசனம் பண்ணால், சக்கரத்தாழ்வார் தரிசனம் பண்ணால், அங்கப்பிரதட்சணம் பண்ணால், தீபம் ஏற்றுனா, ஏகாதசி அன்னைக்கு நல்லா மனசார கும்பிட்டுட்டு சேவிச்சுட்டு அந்த கருடகம்பத்துக்கிட்ட வந்தான். வந்த உடனே ரொம்ப நாளாக தொங்கிட்டு இருந்த ஒரு மணி கட்டாகி வேகமாக வந்து அவனோட தலையில் பட்டுச்சு. அந்த இரும்பு மணி பட்டு ரத்தம் கொட்டுது இந்த ஆன்மீகவாதிக்கு. அப்படியே கையில் ரத்தம் ஒழுக ஒழுக அதை பிடிச்சிக்கிட்டான். என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கிறான். அப்போ இந்த வெளியே இருந்த நாத்திகவாதி எங்கடா போனவனை காணுமே, இந்நேரமாச்சும் எப்போ வருவான்னு தெரியலேன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு பலகை பெஞ்சு போட்டிருக்குது, அதில் உட்காந்துக்கிட்டான். உட்கார்ந்தோடனே அவனுக்கு கீழே ஒரு பர்ஸ் ஒன்று கிடந்தது. என்ன பர்ஸு யாரும் விட்டுட்டு போயிட்டாங்க போல் இருக்குதே அப்படி அதை எடுத்து யார்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாங்க, ஒருத்தரையுமே காணும். சரி இது நமக்கு தான், இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு பர்ஸை பிரித்து பார்க்குறான். அதில் 5000 ரூபா இருக்குது. எண்ணி பார்த்தா 5000 ரூபா இருக்குது. சரி இது நமக்கு தான் அப்படின்னு சொல்லி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு எங்கடா போனவனை காணுமே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிறான். இவன் ரத்தத்தை ஒழுக்கிட்டு ஆன்மீகவாதி வெளியே வர்றான். டேய் என்னடா சாமி கும்பிட்றேன்னு போனேன், வெகு நேரமாகி காணோம், இப்போ ரத்தத்தை ஒழுக்கிட்டு வந்து நிற்கிற, என்னடா ஆச்சு, சொன்னால் கேட்குறியாடா, அது கல்லுடா, அதை போய் நீ கும்பிடாதடா, அது ஒன்றும் கிடையாதுடா, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிற, இங்கே வா, நான் உள்ளே வந்தேனா அங்கே பிரச்சனை பண்ணா தீபம் ஏற்றுனா கும்பிட்டுனா ஒன்றும் கிடையாது, இங்கே வா 5000 ரூபா.
அப்படின்னு அவனை ஏளனமாக பேசி பணத்தை எண்ணி காமிக்கிறான். இந்த கான்வர்சேஷன், இந்த உரையாடலை வைகுந்தத்தில் பெருமாளும் தாயார் திருப்பார்க்கடல பார்த்துட்டு இருக்கிறாங்க. தாயார் கேட்குது பெருமாள், என்னங்க அநியாயம், அவன் ஹரிபக்தன் ஆன்மீகவாதி, உங்களையே சுற்றி சுற்றி வர்றவன், அவனுக்கு போய் இவ்வளோ பெரிய ரத்த காயத்தை கொடுத்தீங்களே, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன விளக்கம் அது அப்படின்னு தாயார் கேட்குறாங்க. அப்போது பெருமாள் சிரிக்கிறார் பலமாக. சிரிச்சுட்டு, அதுவா, அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சாயந்தரம் அந்த ஆன்மீகவாதிக்கு அற்ப ஆயுள், 5 மணிக்கு அவனுக்கு உயிர் போயிடும். பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு எழுதுகிற சித்திரகுப்தனும் யமதர்மராஜனும் வந்து அவன் உயிரை எடுத்துருவாங்க. அதை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து அவனுக்கு அந்த இரத்த காயத்தோட விட்டேன், அவங்க திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு விளக்கம் சொன்னார். அப்படிங்களா, அப்போ நல்லது, நீங்கள் பண்ணது நல்ல காரியம், பரவாயில்ல. சரி, அதெல்லாம் சரி, அந்த நாத்திகவாதி உங்களையே இல்லைன்னு சொல்கிறவன், ஊரெல்லாம் பழைய செருப்பு மாலையெல்லாம் கொண்டு வந்து மாலையாக தொடுத்து உங்களுக்கு போடுறவன், அவனுக்கு போய் 5000 ரூபாய் எதுக்கு கொடுத்தீங்க, அது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குது தாயார். அதுக்கு பெருமாள் சிரிக்கிறார், அது வேற ஒன்றும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் ஆன்மீகத்திலையும் நாத்திகத்திலையும் ஃப்ரெண்டுகளாக இருக்கிறாங்க, நட்பாக இருக்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க இணைஞ்சு அப்படி இருக்கணுங்கிறது விதி. அப்போது இவன் உயிர் ஆன்மீகவாதி சாயந்தரம் 5 மணிக்கு உயிர் போகும்போது அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும் நாத்திகவாதிக்கு. அது வந்து பெரிய அளவில் இருக்கும், பல லட்சம் ரூபாய்கள் அவன் கையில் பெறணும். சாதாரணமாக இருக்கும்போதே நான் என்ன இல்லை, ஆன்மீகமே இல்லை அப்படிங்கிறத பரப்புறவன் இந்த பண அதிர்ஷ்டம் கிடைச்ச உடனே ரொம்ப பிரபலமாக நாத்திகத்தை வளர்த்துவான். அதை கட் பண்ணி அதை முறியடித்து வெறும் 5000 ரூபாய் மட்டும் அந்த அதிர்ஷ்டத்தை கம்மி பண்ணி கொடுத்தேன் நான். அப்போ தாயார் ரொம்ப மனமகிழ்ந்து சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சது ரொம்ப நல்ல காரியம் அப்படின்னு பெருமாளை புகழ்ந்தாங்க அப்படிங்கிறது. ஆகையினால ஆன்மீகம் என்பது என்றைக்கிருந்தாலும் காப்பாற்றப்படும், நாத்திகம் அழிக்கப்படும். நன்றி, வணக்கம்.